ரொம்ப ஒரு பெருமையான நிகழ்வாக இங்கே ரொம்ப அழகாக நம்முடைய சூழலை நம்ம எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் அது ரிகர்சலே இல்லாமல் அந்த பிள்ளைங்க பண்ணியிருக்காங்க அந்த பிள்ளைங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் இன்னும் சொல்லணும்னா கீழே உட்காந்து பார்க்கும்பொழுது எங்களை நம்முடைய மாண்முக துணை முதலமைச்சர் தான் அதை மிகவும் ரசித்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஆரம்பித்து வைத்த இந்த நிகழ்வு இன்றைக்கு தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலம் அதுவும் யார் கையால் கலையரசன் கலையரசி பெற நீங்கள் எல்லாம் காத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டின் எதிர்காலம் என்று இளைஞர்களுடைய வருங்காலமாக இருக்கக்கூடிய நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ நிகழ்ச்சிகள் அவர் போறார் என்று சொன்னாலும் கண்டிப்பாக உறுதியாக சொல்லுவேன் நம்முடைய பள்ளி பிள்ளைங்க கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி அப்படின்னா மிகவும் சந்தோஷத்தோடு வரக்கூடிய மகிழ்ச்சியோடு வரக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர் தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது பொதுவாக மற்ற பள்ளிக்கூட நிகழ்ச்சிக்கெல்லாம் நாங்கள் போகும்பொழுது சொல்வது போல தான் பெருங்கிற அண்ணாவர்கள் தான் சொல்வார் கல்வி என்பது யாராலையும் அழிக்க முடியாத ஒரு செல்வம் என்று அது மட்டுமல்ல கல்வி என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் காட்டிலையும் சுரங்கத்திலையும் மட்டுமே அது கூடாது அதை எடுத்து பளபளப்பாக மின்னுகின்ற தங்கமாக அதை நாம் மாற்றி காட்ட வேண்டும் என்று அண்ணா அவர்கள் சொல்வார்கள் அப்படி தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புகு தமிழ்நாட்டினுடைய அவர்கள் நம்ம பிள்ளைங்களுடைய திறமை எல்லாம் அது எங்கெங்கே இந்த பகுதியாக இருந்தாலும் சரி நகர பகுதியாக இருந்தாலும் சரி மாநகரமாக இருந்தாலும் சரி அழைத்துட்டு வந்த அந்த திறமைகள் எல்லாம் நம்முடைய உலக மக்களுக்கு காட்ட வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய முதலமைச்சருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு தான் இந்த கலை திருவிழா என்கின்ற இந்த திருவிழா என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன் அதுவும் இன்னும் பெருமையோடு சொல்லணும்னா நேற்று இந்நேரம் இதே இடத்துல மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்திற்கு சொன்னது என்ன என்று சொன்னால் இந்த என்று சொல்லுவோம் கண்டுபிடிப்பு கண்டுபிடிப்பு என்று சொன்னது சுமாராக நாலாயிரம் வருடம் இருக்கும் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள் ஆனால் நேற்று நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதே மேடையில் நின்று சொன்னார் ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு இருந்திருக்கின்றது அதை பயன்படுத்தியவன் தமிழன் என்கின்ற அந்த பெருமை நாம் ஒவ்வொருக்கும் இருக்கு என்று உலகத்திற்கு பெருமையாக இன்னைக்கு சொல்லி காமிச்ச அதே மேடையில் நம்மளுடைய துணை முதலமைச்சரவர்கள் நம்ம பிள்ளைங்களோட திறமையை உலகம் முழுதும் பறைசாற்றுகின்ற விதமாக இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் இந்த மேடையில் இன்றைக்கு பேச இருக்கிறார் என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை அதுவும் குறிப்பாக அந்த குழந்தைங்க அடிக்கடி வந்து வந்து கேட்குதா கேட்குதா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க நான் கூட அமைதியாக இருந்தேன் நம்முடைய துணை முதலமைச்சர் ஹம் கேட்குது கேட்குது என்று அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார் பட் எனோட எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை என்பது அந்த வாசிச்சுக்கிட்டே அந்த கேட்குதா கேட்குதான்னு சொன்ன அந்த குழந்தைங்களை ஒரு பத்து பேர்னாச்சும் கூட்டிகிட்டு டெல்லிக்கு போகணும் போய் அங்கே நின்று அங்கே இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு முன்னாடி தட்டி தட்டி கேட்குதா கேட்குதா எங்களுக்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றம்பத்தோரு கோடி ரூபாய் நீங்கள் தரணுமே கேட்குதா கேட்குதான்னு சொல்லணும் போல தான் இருக்குது ஏன்னா ஏன் அது இந்த நிகழ்ச்சியில் சொல்கிறேன்னு சொன்னால் இந்த நிகழ்ச்சியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எஸ்எஸ்சி மூலமாக நடைபெற வேண்டிய நிகழ்ச்சி சிக்ஸ்டி டு ஃபார்ட்டி மாநில அரசும் ஒன்றிய அரசும் பங்கு போட்டு இதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்து நடக்க வேண்டிய நிகழ்ச்சி ஆனா இன்றைக்கு அவர்கள் தர மறுத்தாலும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார் அவங்க யாரையா மறுக்கிறதுக்கு நம்ம பிள்ளை பெருங்களுடைய திறமையை நம்முடைய மாநில அரசின் நிதியிலேருந்து நம்ம கொண்டு வருவோம் என்று இன்னைக்கு இதை நிறுத்தாமல் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முதலில் அதுக்கு காரணமாக இருக்கின்ற மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் அதற்கு உறுதுணையாக இருக்கின்ற நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர்களுக்கும் முதல்ல நம்முடைய கோடான கோடி நன்றியை நாம் தெரிவிக்க வேண்டும் இதை ஆரம்பிக்கும் போது இருபத்தி நாலு லட்சம் பிள்ளைங்களோட ஆரம்பித்தோம் இன்னைக்கு நாற்பது லட்சம் பிள்ளைங்க கலந்துக்கிற அளவுக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு கொண்டாட்டத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஏன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொடங்கி வைக்கும்போது சொன்னார் கல்வி அதாவது நம்முடைய கலை பண்பாட்டு ஒருங்கிணைப்பையும் நம்முடைய பள்ளியோடு சேர்க்கும்போது தான் பிள்ளைங்களுக்கான சிந்தனை துறையை நம்மளால் ஊக்குவிக்க முடியும் என்று சொன்னார் தான் சங்கமிப்போம் சமத்துவம் படைப்போம்னு ஒரு வருஷம் அதுதான் கான்செப்டாக வச்சு நம்ம கொண்டு போனோம் போல் இந்த முறை இந்த சூழல் பாதுகாப்பு நம்மளுடைய பொறுப்பு என்கிற வகையில் என்விரான்மெண்டல் இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணுற விதமாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுமை நம்ம நாம் கொண்டு போயிருக்கோம் நம்ம ஆக அதோடைய நிறைவு விழாவில்தான் நம்முடைய மாண்மிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள் கலைஞர் கலைஞரவர்கள் தான் சொல்லுவார் ஒரு காலத்துல மிகப்பெரிய அரசர்களிட்டையும் மிகப்பெரிய ஜமீன்திட்டையும் தான் இந்த கலைஞர்கள்லாம் போய் பரிசுகளை வாங்கிட்டு இருப்பாங்களாம் ஆனால் ஒரு காலத்தில் இந்த அரசர்களும் அழிந்து விட்டார்கள் ஜமீன்தாரர்களும் அழிந்து விட்டார்கள் என்று சொல்லும் பொழுது கலை மட்டும்தான் இன்னும் அழியாமல் கலைஞர்களாக நம்ம எல்லாம் இருப்பதற்கு காரணம் என்று முத்தமிழக கலைஞர் சொல்வார் கலையை யாரையும் அழிக்க முடியாது கலை உள்ளம் படைத்தவர்கள் அவ்வளோ சுலபமாக யாரையும் அழித்து விட முடியாது என்ற முத்தமிழக கலைஞருடைய அந்த கோட்பாடை இன்றைக்கு நிரூபித்து கொண்டிருப்பவர் மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தான் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய துணை முதலமைச்சர் பல்வேறு துறையை அவர் தான் கண்காணிக்கிறார் என்று சொன்னாலும் நம்முடைய பிள்ளைங்களின் சாதனை படிக்கும் போதெல்லாம் இப்போ உட்குறதுக்கு ஒரு புத்தகம் நாங்கள் கொடுத்தோம் அஸ்தினா பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள்லாம் ஒரு ஷார்ட் ஸ்டோரிஸ் தொகுப்பாக போட்டு ஒரு மிகப்பெரிய செய்தியாக வந்தது அவரே உடனடியாக அந்த பிள்ளைங்களுக்குலாம் வாழ்த்து செய்தி போட்டார் அந்த தொகுப்பு புத்தகத்தை தான் இன்றைக்கி அவர் கையிலே நான் கொடுத்துருக்கேன் நான் நமக்கான இன்னொரு பெருமை ராமநாதபுரத்தை சார்ந்திருக்கின்ற ரகுநாதபுரம் என்கின்ற பகுதியை சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிருந்தா என்கின்ற அந்த மாணவி வீரகதா என்கின்ற ஒன்றிய அரசாங்கத்தோட போட்டியில் ஒட்டுமொத்த இந்தியாவில் அந்த பிள்ளை நம்மளுடைய பிள்ளை கலந்திருக்குது நூற்றுல ஒரு பிள்ளையாக என்பது நமக்கான பெருமை அந்த குழந்தையும் இப்போ டெல்லியில் இருக்கிறாங்க குடியரசு தினத்தில் சிறப்பு அழைப்பாளர்கள் அந்த பிருந்தாவும் அங்கே சென்றிருக்கிறார்கள் இங்கே வருகை தந்திருக்கின்ற நீங்களும் ஒரு காலத்தில் இந்த அரங்கம் முழுவதும் அது போன்ற பிருந்தாக்களாக அது நிறைந்து இருக்க வேண்டும் என்கின்ற விதத்தில் உங்களுடைய திறமைகளை நாங்கள் பாராட்டுகிறோம் கொண்டாடுகின்றோம் உங்களுக்காக உழைப்பதற்கு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கிறார் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் இருக்கின்றார் நாங்கள் அனைவருமே எங்களுடைய தோள்கள் நீங்கள் ஏறுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றது நாங்கள் எதற்கும் உங்களுக்காக தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் பரிசு பெற்றிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஏன் இந்த போன்ற போட்டியில் கலந்து கொண்டு எண்ணம் நினைத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்